பழைய ஓய்வூதிய திட்ட வாக்குறுதியை நிறைவேற்றுதல் உள்ளிட்ட 10 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி சென்னை எழிலகத்தில் Jacto Geo அமைப்பினர் ஒருநாள் அடையாள வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இதுகுறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் வினோத் வழங்க கேட்கலாம். வினோத், மேற்கண்ட செய்தி குறித்து விரிவான தகவலை பகிருங்கள்.
வணக்கம் பராசக்தி. Jacto Geo சார்பில் அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்கள், அரசு பணியாளர்கள் தற்போது இந்த பகுதியில் எழிலகத்தில் இருக்கக்கூடிய அந்த பகுதியில் பழைய ஓய்வூதிய தொகுப்பு காலி பணியிடங்களை உடனடியாக நிரப்ப வேண்டும் உள்ளிட்ட 10 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தற்போது போராட்டத்தில் என்பதை ஈடுபட்டு வருகிறார்கள். குறிப்பாக Jacto Geo குழுவினர் 10 அம்ச கோரிக்கைகளை வைத்திருக்கிறார்கள். தமிழக அரசின் பல்வேறு துறைகளில் உள்ள காலி பணியிடங்களை முழுமையாக நிரப்ப வேண்டும் எனவும், தொகுப்பூதியத்தில் நியமனம் செய்யப்பட்ட ஆசிரியர்கள் மற்றும் அரசு ஊழியர்களை பணி வரன்முறை பண்படுத்தி ஊதியம் வழங்க வேண்டும் எனவும், சாலை பணியாளர்களின் 41வது கால பணி நீக்க காலத்தினை பணிக்காலமாக முறைப்படுத்திட வேண்டும் எனவும், பணியில் உள்ள ஆசிரியர்களுக்கு டெட் தேர்வு நடத்தக்கூடாது, உச்சநீதிமன்றத்தில் சீராய்வு மனு தாக்கல் செய்ய வேண்டும் எனவும், தமிழகத்தில் உள்ள அரசு பள்ளி ஆசிரியர்களுக்கு மத்திய அரசு ஆசிரியர்களுக்கு இணையான ஊதியம் வழங்கப்பட வேண்டும் எனவும், தொடக்க கல்வித்துறையில் பணிபுரியும் ஆசிரியர்களுக்கு எதிராக வெளியிடப்பட்டுள்ள அரசாணை 243 ரத்து செய்ய வேண்டும், அரசின் பல்வேறு துறையில் உள்ள ஆசிரியர்கள் உள்ளிட்ட பணியாளர்களுக்கு உரிய பதவி உயர்வையும் பணி நிரந்தரமும் செய்யப்பட வேண்டும் உள்ளிட்ட 10 கோரிக்கைகளை வலியுறுத்தி எழிலகத்தில் தற்போது Jacto Geo சார்பாக போராட்டம் என்பது நடைபெற்று வருகிறது. இந்த போராட்டத்தில் 100க்கும் மேற்பட்ட அரசு ஊழியர்கள் இதில் பங்கேற்று பல்வேறு கோஷங்களை எழுப்பி வருகிறார்கள். குறிப்பாக முதலமைச்சராக இருக்கக்கூடிய மு.க. ஸ்டாலின் அன்றைய எதிர்க்கட்சி தலைவராக இருந்தபோது பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமுல்படுத்தப்படும் என அவர் தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் அவர் முதலமைச்சர் ஆகி 4 ஆண்டுகள் ஆகியும் தற்போது வரை பழைய ஓய்வூதிய திட்டத்தை அவர் அமுல்படுத்தவில்லை. அதை உடனடியாக அமுல்படுத்த வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்திருக்கிறார்கள். அதுவே சில மாதங்கள் காலம் தாழ்த்தக்கூடிய நிலை ஏற்பட்டால் நாங்கள் அடுத்த கட்ட போராட்டத்தை முன்னெடுக்க இருக்கின்றோம். அதே சமயம் கூடிய விரைவில் ஜாக்டோ சார்பாக ஒருங்கிணைப்பு குழுவின் ஆலோசனை கூட்டம் என்பது நடைபெற இருப்பதாகவும் அதில் முக்கிய முடிவுகள் எடுக்கப்பட இருப்பதாகவும் அவர்கள் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எழிலகத்தில் பொறுத்தவரை தற்போது வரை 100க்கும் மேற்பட்ட அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் இந்த பகுதியில் பங்கேற்று தங்களது கோஷங்களையும் கண்டனங்களையும் எழுப்பி வருகின்றார்கள். திமுகவின் தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்ற கோரிதான் இந்த போராட்டம் என்பது நடைபெற்று வருவதாகவும், உடனடியாக தங்களை அழைத்து பேசி உடனடியாக இதற்கு தீர்வு காணப்பட வேண்டும், இல்லை என்றால் காலை வரை நாங்கள் வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபடவும் தயாராக இருக்கிறோம் என்ற ஒரு எச்சரிக்கையை விடுத்திருக்கிறார்கள். பராசக்தி.
தகவலுக்கு நன்றி வினோத்.
இது தொடர்பான கூடுதல் தகவல்களை செய்தியாளர் சுப்பிரமணி வழங்க கேட்கலாம். சுப்பிரமணி, மேற்கண்ட செய்தி குறித்து விரிவான தகவலை பகிருங்கள்.
வணக்கம் பராசக்தி. அதாவது தமிழகம் முழுவதும் அரசு ஊழியர்கள் சார்பில் பழைய பென்ஷன் திட்டத்தை அமல்படுத்துதல், நீட் அதாவது டெட் தேர்வில் ஆசிரியர்களுக்கான தகுதி தேர்வில் இருந்து உச்சநீதிமன்ற தீர்ப்பினை காரணம் காட்டி 2010ஆம் ஆண்டிற்கு முன்னதாக பணியேற்ற ஆசிரியர்களுக்கு ஏற்பட்டுள்ள அச்சுறுத்தலில் இருந்து டெட் தேர்வில் இருந்தும் விலக்களிக்க கோருதல் மற்றும் 30 ஆண்டு 30% மேலாக காலியாக உள்ள அரசு காலி பணியிடங்களை உடனடியாக நிரப்புதல் மற்றும் 5% குறைக்க, அதாவது கருணை அடிப்படையில் பணி நியமனத்தை 5% குறைக்கப்பட்டதை நிறுத்தி 25% உயர்த்தி வழங்குதல் உள்ளிட்ட 10 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழகம் முழுவதும் இன்று அரசு ஊழியர்கள் கூட்டமைப்பான Jacto Geo சார்பில் ஒரு மாபெரும் வேலை நிறுத்த போராட்டம் மற்றும் கண்டன ஆர்ப்பாட்டமானது நடைபெற்று வருகிறது. இதன் ஒரு பகுதியாக சிவகங்கை மாவட்டத்தில் சிவகங்கை, காரைக்குடி, சிங்கம்புணரி, காளையார்கோவில், மானாமதுரை உள்ளிட்ட 5 தாலுகா பகுதிகளில் இந்த போராட்டம் மற்றும் ஆர்ப்பாட்டமானது நடைபெற்று வரும் நிலையில் இந்த போராட்டத்தின் காரணமாக அரசு ஊழியர்கள் யாரும் பணிக்கு வராததனால் சிவகங்கை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் செயல்பட்டு வரக்கூடிய 36 துறைகள் சார்ந்த அலுவலகங்கள் வெறிச்சோடி காணப்படுகின்றன. இதன் காரணமாக பொதுமக்கள் தங்கள் கோரிக்கைகளுடன் வரக்கூடிய நிலையில் அலுவலர்கள் யாரும் அரசு அலுவலகங்கள் இல்லாததன் காரணமாக திரும்பி செல்லக்கூடிய அவலநிலை ஏற்பட்டுள்ளது. மேலும் இந்த போராட்டத்தின் காரணமாக பொதுமக்கள் மிகுந்த சிரமத்தை சந்தித்து வருகின்றனர். வெளியூருக்கு, அதாவது சிவகங்கை மாவட்டத்தின் தலைநகராக உள்ள நிலையில் மாவட்டத்தில் பல்வேறு பகுதியிலிருந்தும் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி சிவகங்கை ஆட்சியர் அலுவலகத்திற்கு வருவது வழக்கம். அப்படி வரக்கூடிய மக்கள் தற்சமயம் அலுவலர்கள் இல்லாததன் காரணமாக திரும்பி சென்று மீண்டும் வரக்கூடிய அவலநிலை ஏற்பட்டுள்ளது. எனவே அரசு ஊழியர்களின் கோரிக்கைகளை உடனடியாக நிறைவேற்றி தர அரசு ஆவணம் செய்ய வேண்டும் என பொதுமக்கள் சார்பிலும் கோரிக்கை வைக்கப்பட்டுள்ளது. அதே போல அரசு ஊழியர் சங்கம் சார்பிலும் இந்த கோரிக்கைகளை வலியுறுத்தி போராட்டமானது நடைபெற்று வருகிறது. பராசக்தி.
தகவலுக்கு நன்றி சுப்பிரமணி. சேலத்தில் உள்ள அரசு அலுவலகங்கள் அனைத்தும் வெறிச்சோடி காணப்பட்டன. இது தொடர்பான கூடுதல் தகவல்களை செய்தியாளர் கண்ணன் வழங்க கேட்கலாம். கண்ணன், சிவகங்கையை தொடர்ந்து சேலத்திலும் அரசு ஊழியர்கள் போராட்டம் நடத்தி வருகின்றனர். இது குறித்து விரிவான தகவலை பகிருங்கள்.
பென்ஷன் திட்டத்தை ரத்து செய்து பழைய பென்ஷன் திட்டத்தை அமல்படுத்த வேண்டும். அதனை போல் தேர்தல் நேரத்தில் முதல்வர் ஸ்டாலின் தங்களுக்கு அளித்த வாக்குறுதி நிறைவேற்ற வேண்டும். திமுக தேர்தல் அறிக்கையில் அளித்த அனைத்து வாக்குறுதிகளையும் தங்களுக்கு நிறைவேற்ற வேண்டும். இதன் காரணமாக லட்சக்கணக்கான தொழிலாளர்கள், அதாவது அரசு ஊழியர்கள் 12 லட்சம் பேர் மற்றும் இதர ஊழியர்கள் 8 லட்சம் பேர் மற்றும் 20 லட்சத்துக்கும் மேற்பட்ட ஊழியர்கள் கடந்த 22 ஆண்டுகளாக இந்த கோரிக்கை வலியுறுத்தி நாங்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறோம். எங்களின் போராட்டத்தை அரசு கண்டுகொள்ளாமல் உள்ளது.
குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் முதல்வர் ஸ்டாலின் பொறுப்பேற்ற முதல் தங்களை கண்டுகொள்வதே இல்லை, தேர்தல் நேரத்தில் அளித்த வாக்குறுதி நிறைவேற்றவில்லை என பல்வேறு கட்டங்களாக கடந்த 4 ஆண்டுகளாக போராடி வருகிறோம். எங்களின் போராட்டத்துக்கு செவிசாய்ப்பார் இல்லை என்ற காரணத்தினால் இன்று ஒரு நாள் அடையாள வேலைநிறுத்தம் மேற்கொண்டு வருகிறோம். குறிப்பாக ஜாக்டோ ஜியோ அமைப்பினர் மற்றும் அரசு பள்ளி ஆசிரியர்கள் இந்த போராட்டத்தில் களம் கண்டுள்ளனர். இந்த போராட்டத்தின் காரணமாக சேலம் கலெக்டர் அலுவலகத்தில் உள்ள 52க்கும் மேற்பட்ட துறைகளில் உள்ள 300க்கும் மேற்பட்ட அறைகள் காலியாகவே உள்ளது. இதனை தெரியாத சாதாரண கிராமத்து மக்கள் மற்றும் பொதுமக்கள் பல்வேறு சலுகைகளை, அதாவது அரசு வழங்கும் பல்வேறு சலுகைகளை பெறுவதற்காகவும் அதற்கான விண்ணப்பங்களை வழங்குவதற்காகவும் வந்தனர். ஆனால் அரசு அலுவலகங்கள் வெறிச்சோடி காணப்பட்டதால் அவர்கள் ஏமாற்றத்துடன் திரும்பிச் செல்லும் நிலைதான் காணப்படுகிறது. அது மட்டுமின்றி தற்போது அரசு ஊழியர்கள் ஜாக்டோ ஜியோ அமைப்பினர் சேலம் கோட்டை மைதானத்தில் தங்களின் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அவர்கள் அரசுக்கு எதிராகவும் தங்களின் கோரிக்கையை வலியுறுத்தி பல்வேறு கோஷங்களையும் எழுப்பி வருகின்றனர். தொடர்ந்து ஆர்ப்பாட்டம் நடந்து வருகிறது. இதனை போல் சேலம் கலெக்டர் அலுவலகமும் வெறிச்சோடி காணப்படுகிறது. இதே நிலைதான் தமிழகம் முழுவதும் உள்ள கலெக்டர் அலுவலகங்கள் வெறிச்சோடி காணப்படுவதாக ஜாக்டோ ஜியோ நிர்வாகிகள் தெரிவிக்கின்றனர். பராசக்தி.
தகவலுக்கு நன்றி கண்ணன்.
13 years of trust, a revolution of gratitude, 100% assured appreciation. With gratitude, G Square ஓட 13th year anniversary offer plot villa apartment எது புக் பண்ணாலும் 25 வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா EB bill இருக்காது. Up to 5 kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero EB revolution. To book, call 8939710009.